வணக்கம் மக்களே, இங்கே பாருங்கள், எங்கள் ஏரியாவில் சமையல் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற வெள்ளிக்கிழமை சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்கள் ஏரியாவில் நேற்று சமையல் போட்டி நடைபெற்றது. இல்லை, எங்கள் ஏரியாவில் உள்ள பெண்கள் அனைவரும் அவங்க ஒரு விதவிதமாக சமைச்சு வந்து அவங்களோட சமையல் வந்து அங்கே கொண்டு வச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க மூ அவங்க ஃபேஸ் எல்லாம் பாருங்கள், மூஞ்செல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்கன்ட்டு. இதில் வந்து ஜட்ஜஸ் வந்து அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே சுற்றி பார்க்குறோம், எப்படி இருக்குது எல்லா சமையலும் எப்படி இருக்குது. நாங்கள் எல்லாருமே டேஸ்ட் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறோம். நல்லா பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் கூட இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சமையல் போட்டி, நிறைய போட்டிகள் வச்சு பாருங்கள். பெண்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்வாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.